நாளைக்கு 2/7/2024 தமிழ்நாடு முழுவதும் இல்லை அந்தந்த மாவட்டங்களில் இல்லை அந்த ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட கிராமங்களில் சிறப்பு கிராம சபா கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த சிறப்பு கிராம சபா கூட்டம் எதுக்காக அப்படின்னு சொன்னாங்கன்னா, கலைஞரின் கனவு இல்லம் பயனாளிகள் தேர்வு 2024 2025 தொகுப்பு வீடுகள் பழுது பார்த்தல், இந்த ரெண்டு பொருளில் வந்து நாளைக்கு வந்து இந்த கிராம சபா கூட்டம் நடக்குது. இந்த கலைஞர் கனவு இல்லம் உண்மையில் வரவேற்க வேண்டிய ஒரு திட்டம். இது நம்முடைய தேசத்திற்கே முன் உதாரணமாக விளங்கி கொண்டிருக்கின்ற தமிழக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கார். தமிழகத்தில் குடிசைகள் இல்லாத ஒரு மாநிலமாக உருவாக்குவதுதான் அவரின் கனவு. உண்மையில் மீண்டும் ஒரு முறை நாங்கள் மனதார வரவேற்கிறோம், மகிழ்ச்சியை தெரிவிக்கிறோம். இந்த கனவு இல்லம் எப்படி அமைய வேண்டும் என்பதற்கான ஒரு வழிகாட்டுதலையும் வழங்கியிருக்கிறார். எப்படி வீடு கட்டணும், எந்த அளவில் இருக்கணும், அவர்களுடைய பங்களிப்பு என்ன, பொதுமக்களோட பங்களிப்பு என்ன அப்படின்றதையும் தெளிவாக சொல்லியிருக்கார். இன்னும் ஒரு கூடுதலாக பயனாளிகளை தேர்வு செய்வதற்கு ஒரு குழுவை அமைத்திருக்கிறார். அந்த குழுவில் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற செயலர், அந்த பகுதிக்கான பொறியாளர், சம்பந்தப்பட்ட ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், இந்த நால்வர் அடங்கிய குழு தான் கலைஞர் கனவு இல்லத்தை தீர்மானிப்பார்கள், ஆய்வு செய்வார்கள். இந்த ஆய்வுக்கு உட்படுத்தின பிறகு நாளை நடைபெற இருக்கின்ற இந்த கிராம சபா கூட்டத்தில் பார்வைக்கு ஒப்புதல் பெறப்பட்டு அரசுக்கு முறையாக அனுப்பி வைப்பார்கள். இதெல்லாம் மிக சரியானதுதான். திருப்பத்தூர் மாவட்டம் பொம்மிகுப்பம் ஊராட்சிக்கு உட்பட்ட இந்த கிராமத்தில் இப்படியான நடைமுறைகள் நடைபெற்று இருக்கிறதா அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இல்லை. அந்த சம்பந்தப்பட்ட ஊராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கு எந்த விதமான தகவல்களும் சொல்லாமல் சில அதிகாரிகள், ஊராட்சி மன்ற தலைவர் அல்லது செயலர் மட்டுமே போயிருக்கிறாங்க. இதனால எங்களுக்கு என்ன ஒரு சந்தேகம் வருது அப்படின்னு சொன்னா, தனக்கு சாதகமானவர்களுக்கான பயனாளிகளை தேர்வு செய்து ஒரு தவறான வழிகாட்டுதலை கொடுப்பார்களோ அல்லது கிராம சபையில் ஒப்புதல் பெறுவார்களோ என்ற ஐயம் ஏற்பட்டு இருக்கிறது. ஒரு ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் கூட முறையான தகவல்கள் இல்லை என்ற ஒரு காரணமும், ஒரு சில ஊராட்சி மன்ற தகவல்கள் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ற இந்த வேறுபாடு எதை காட்டுகிறது என்றால், தனக்கு பிடித்தமான ஊராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கு மட்டுமே சொல்லி பயனாளிகளை தேர்வு செய்வதும், பிடிக்காதவர்களுக்கு எதிர்மறையாக செயல்படுவதும் என்பது ஊராட்சி மன்றத்தின் திட்டமிட்ட ஒரு செயலாக தெரிகிறது. இது கடும் கண்டனத்துக்குரியது. அதே போல நாளை நடைபெற இருக்கின்ற 2/7/2024 நாளைக்கு நடக்குது ஊராட்சி மன்ற சிறப்பு கிராம சபை கூட்டம் அப்படின்னு சொன்னால் இன்னும் இது வரைக்கும் முறையாக எந்த விதமான தகவல்களும் சொல்லவே இல்லை. எப்படி தெரியும் ஒரு பாமர மக்களுக்கு? எப்படி தெரியும்? எனக்கு நம்ம வாட்ஸ்அப் வச்சுருக்கோம், ஃபேஸ்புக் வச்சுருக்கோம், இல்லை ஃபோன் வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சிட்டோம் அப்படின்ற இந்த தகவல்கள் என்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. இதுவும் ஒரு கடுமையான கண்டனத்தை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.